Om Shri Sairam. Shri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Ananta Koti Brahmanda Nayaka Rajadhiraja Yogiraja Parabrahmam Shri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதாவது கலியுகத்திலேயே நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவாளுக்கெல்லாம் பகவான் வந்து அவருடைய வாக்குப்படி சம்பவாமி யுகே யுகேன்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் தத்தாத்திரேயர் வந்து தன்னை தோற்றுவித்து கொண்டு ஒவ்வொரு தேசங்கள்லையும் பக்தர்களுக்கு வழி நடத்தி அவர்களுக்கு எவ்வளவோ தீர்வு சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி அந்த மாதிரி விசேஷத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, மானச பஜரே குரு சரணம் துஸ்தார பவசாகர சரணம் அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு புரியணும். அதாவது நம்ம மனசளவில் மானச பஜரே குரு சரணம், குருவுடைய பாதார விந்தங்களில் நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னாலே நம்மளுடைய சம்சார சாகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அமோகமாக சௌக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கு பகவான் ஸ்ரீ சத்யசாயி கொடுத்த இந்த சோஸ்திரம். இந்த பகவான் ஸ்ரீ சத்யசாயி அவர் தான் எல்லாமே, அவருக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக டெக்ளேர் பண்ணியிருக்கார். நமக்காக அவதாரம் எடுத்து புட்டபர்த்தியில் வந்து சுவாமி இருந்து அருளாட்சி பண்ணினதோடு இல்லாமல் உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் தேடி தேடி போய் தன்னுடைய கருணா சாகரத்தினால எல்லாரையும் நினச்சிருக்கார். அவருடைய கருணையில் வந்து நினையாத பக்தர்களே கிடையாது, அவர் போகாத இடங்களே கிடையாது. அவர் தள்ளாத வயது, உடம்பு முடியாத மாதிரி ஒரு வயதில் இருந்தால் கூட வீல் சேரில் ஒவ்வொரு இடத்துலையும் பக்தர்களை தேடி அவர் போயிருக்கார். அதை நம்ம எல்லாருமே பார்க்கலாம். இன்றைக்கி கூட நிறைய வீடியோஸ் அவைலபிள். அந்த சத்யசாயி பகவானுடைய பிறந்த நாள் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். அந்த மகா உன்னதமான நாளில் நம்ம பகவான் சத்யசாய் பாபாவை பற்றி சில விஷயங்கள் பேசுகிறதுக்கு சுவாமி எனக்கு கொடுத்துருக்கிற அனுகிரகத்துக்கு நான் சுவாமிக்கும் கோபுரம் டிவிக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய கிருத்தஜ்ஞைகளை தெரிவிச்சுக்கிறேன்.
பெத்த வெங்கப்பராஜு ஈஸ்வரம்மா அப்படின்னு ரெண்டு பக்தர்கள். அதுலேயும் பெத்த வெங்கப்பராஜுடைய அப்பா வந்து அத்தியந்த பக்தராம். அவருக்கு சுவாமி வந்து அவருடைய பக்தினால் ரொம்ப சந்தோஷப்பட்டு உன்னோட குடும்பத்தில் நானே அவதாரம் எடுக்கிறேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அந்த ஆசீர்வாதம் உண்மையாகிற மாதிரியே பெத்த வெங்கப்பராஜுடைய மனைவி ஈஸ்வரம்மா, அவளை நம்ம வந்து தேவ மாதா தேவபிதா அப்படின்னு சொல்லி கூட நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தத்தாத்திரேயருடைய கலியுகத்தில் முதல் அவதாரமான ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய தாயார் சர்வமங்கள ஸ்வரூபிணி சுமதி மகாராணி, அப்பலராஜ சர்மா தம்பதி மாதிரி ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட தம்பதிகள். அவளும் ரொம்ப பகவான் மேலே பக்தியோட சத்யநாராயண விரதம்லாம் கடைப்பிடிச்சுட்டு ரொம்ப இதுவாக போயின்னு இருக்கா. அந்த மாதிரி காலகட்டங்களில் ஈஸ்வரம்மாக்கு பகவான் சத்யசாயி குழந்தையாக பிறக்கிறார். அவர் தேர்ந்தெடுத்த அப்பா அம்மாவை பாருங்க, அவ்வளோ ரொம்ப வினயத்தோட சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணி அவள் குடும்பத்தில் பிறக்கிறார் அப்படின்னாக்க உடனே எனக்கு நமக்கு ஞாபகம் வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அனுபவமே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய ஜனனத்துலேயும் வந்து சுமதி மகாராணி சொல்லுவா, ஒரு காலகட்டத்தில் பின்னால் கிணத்துல தண்ணி அரைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரபஞ்சத்துலேருந்து ஒரு சக்தி நீல நேரத்தில் வந்து அவருடைய கர்ப்பத்துக்குள்ளே நுழைஞ்சிருது. உடனே அந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இதுதான் சுவாமி கர்ப்பம் தரிக்கிறதுக்கு சாட்சி. அதே மாதிரி பிற்காலத்தில் ஈஸ்வரம்மாவை கூட ஈஸ்வரம்மா சமாதி அடைகிறதுக்கு முன்னால் பகவான் வந்து அம்மா கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறார், அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லுமா அப்படின்றார். அது வரைக்கும் அந்த அம்மா வெளிப்படுத்தவே இல்லை. அந்த அம்மா சொல்கிறா, நான் பின்னால் கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு இருந்தேன், பிரபஞ்ச சக்தியாக ஒரு நீல ஒளி வந்தது, என்னுடைய கர்ப்பத்தில் வந்து நுழைஞ்சின்றது, உடனே நான் மயக்கமாயிட்டேன், ரொம்ப வீக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. எப்படி அப்பலராஜ சர்மாவுடைய மாமனார் சுமதி மகாராணியோட அப்பா பாபநாரியா சொன்னாரோ சுமதி மகாராணி கிட்ட, பிற்காலத்தில் உனக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு அதிசயமான சம்பவங்கள் நடக்கும், அதுக்கெல்லாம் நீ கலங்கிடாத பயந்துடாதுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி ஈஸ்வரம்மாவுடைய மாமியாரும் ஈஸ்வரம்மா கிட்ட சொல்லி வச்சுருக்கா, நம்ம குடும்பத்தில் ஒரு தெய்வீக அவதாரம் நடக்கணும், அதனால் இந்த மாதிரி ஏதாவது அற்புதங்கள் நடக்கும், அதெல்லாம் பார்த்து நீ பயந்துடாதுன்னு சொல்லி வச்சுருக்கா. இந்த தத்த ஸ்வரூபங்களில் எவ்வளோ காமனாக விஷயங்கள் நடக்கிறது பார்த்தீங்களா, அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஈஸ்வரம்மாவுடைய கர்ப்பமும் சாதாரண மானிட கர்ப்பமே கிடையாது. பிரபஞ்ச சக்தி வந்து அம்மாவுக்கு கர்ப்பத்தில் தங்கி குழந்தையாக பிறந்திருக்கு. 1926வது வருஷம் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் திங்கட்கிழமை சோமவாரம், சிவனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாளில் அனுஷ நட்சத்திரத்தில் சங்கடகர சதுர்த்தி அந்த தினத்தில் பகவான் குழந்தையா பிறந்து வைகுந்தத்தையே அப்படியே பேர்த்தை எடுத்துன்னு வந்த மாதிரி புட்டபர்த்தியில் வந்து தர்பார் நடத்தி நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருக்காரு. பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா சத்ய சாயிநாதா திகம்பரா அப்படின்னு சொல்கிற மாதிரி சத்யநாராயணன் வந்து மகாவிஷ்ணுவா தோன்றி சிவனுக்கு உகந்த நாளில் வந்து அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போதே இது எல்லாமே ஒன்று தான், எல்லாம் ஒன்றா சேர்ந்த பரபிரம்மம் மகா தேஜஸோட சிரிச்சுண்டே அந்த 23ஆம் தேதி நவம்பர் அவள் அம்மா வந்து கார்த்தால அவள் மாமியார் ஈஸ்வரம்மாவுடைய மாமியார் பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறா. அதை சாப்பிட்டோடனே குழந்தை பிறக்கிறது, அந்த சுப ஜனனம் நடக்கிறது. அந்த குழந்தை அவ்வளோ தேஜஸோடு இருக்குது. இதே ஈஸ்வரம்மா வந்து இந்த குழந்தைய வயிற்றில் கருவாக உருவாயின்னு இருக்கும்போதே பல அற்புதங்கள் நடக்கிறது. அதுவும் ஸ்ரீபாதருடைய ஜனனத்தில் நடந்த மாதிரி திடீர் திடீர்னு மகரிஷிகளுடைய தரிசனம் கிடைக்கிறது ஈஸ்வரம்மாவுக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டில் இந்த 9வது மாதம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பலவிதமான தாளவாத்தியங்கள், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இசைக்கருவிகள்லாம் இசைக்கிற மாதிரி பலவிதமான தாளவாத்தியங்கள்லாம் இசைக்கிறது. ரொம்ப அற்புதமாக அதே அனுபவம். தத்தாத்திரேயர் இல்லையா, சுவாமி தத்தாத்திரேயர் வர்றாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் நடக்கிறது. அந்த அம்மா குழந்தையை பெற்றெடுத்து தொட்டிலில் விட்டுட்டு அந்த பக்கம் போயிருக்கா. அங்கேருந்த செவிலியர்கள்லாம் திடீர்னு அந்த தொட்டில் கீழே குழந்தைக்கு கீழே ஏதோ அசையிறது அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தைக்கு கீழே இருந்து ஒரு சின்ன பாம்பு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு லஞ்சு போயிட்டு மறைஞ்சு போய்டுது. மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்திருக்காரு, வேற என்ன நடக்கும்? அங்கே வைகுந்தத்தில் காணுமேன்னு சொல்லிட்டு ஆதிசேஷன் வந்து பெருமாளை தேடிண்டே வந்துட்டு ஓ இங்கே இருக்காரான்னு சொல்லி வந்து பார்த்துட்டு அவருக்கு சேவை பண்ணிட்டு போகிற மாதிரி ரொம்ப பிரமாதமாக அந்த குழந்தைக்கு வந்து கீழே அந்த நாகம் வந்து இருந்துட்டு அப்படி போகிறது. இது மாதிரி கர்ப்ப காலத்திலேருந்து கர்ப்பத்துக்கு முன்னாலேருந்து சுவாமி வரக்கூடிய அவருடைய வருகை தெரியப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கேட்க கேட்க அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இன்றைக்கி சத்யசாயி பகவானை பற்றியும் அவருடைய லீலாமிர்தங்களை பற்றியும் அவருடைய பக்தர்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை பற்றியும் வால்யூம்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் அவ்வளோ இருக்குது. டிவியில் போய் பார்த்தேன்னாக்கா, யூடியூப்பில் போய் பார்த்தேன்னாக்கா, புஸ்தகங்களை படிச்சேன்னாக்கா அவ்வளோ இருக்குது. ஆனால் இந்த சுவாமி பால்யத்தில் அவர் குழந்தையா பிறந்ததுலேருந்து அவர் பண்ணின லீலைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதை இந்த நாளில் நம்ம கேட்குறோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே சுவாமியுடைய சங்கல்பத்தினால மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்ங்கிறது பரமசத்தியம். அந்த குழந்தை என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேயே அந்த ஸ்கூலில் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லலாம் சேர்க்கும்போது தன்னுடைய நண்பர்களோடலாம் விளையாட்டாக என்ன பண்ணுமா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ, சாக்லேட் வேணுங்கிறவாளுக்கு சாக்லேட்டு, பழம் வேணுங்கிறவாளுக்கு பழம், ரப்பர் பென்சில் வேணுமா ரப்பர் பென்சில், எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் that with ஒரு கையை அப்படி அசைக்கிறதுல கொண்டு வந்து அவளுக்கெல்லாம் கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்துமா. அந்த மாதிரி அற்புதங்கள் லீலாமிர்தங்கள்லாம் பண்ணியிருக்கார். அப்படி பண்ணினவர் சின்ன சின்ன வீடு மாதிரி கட்டி அதில் தெய்வ ரூபங்களை வச்சு சின்ன நாடகங்கள் போட்டு எல்லாருக்கும் பக்தியை அந்த காலகட்டங்கள்லேயே கதைகள்லாம் சொல்லி தெய்வங்களை பற்றி நாடகங்கள்லாம் போட்டு எல்லாரையும் அசத்திருக்கார். Not only அவர் கூட படித்தவ மட்டும் இல்லை, கூட இருந்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் எல்லாரையும் அசத்திருக்கார். அப்படியெல்லாம் லீலைகள் பண்ணிட்டு வரவர். அவர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் முடித்து புக்கப்பட்டினத்தில் அவரை ஹை ஸ்கூலுக்கு சேர்க்குறார். அந்த ஸ்கூலில் சேர்க்கும்போது அவர் ஏதோ சுவாமிக்கு என்ன இனிமேல் சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது, பிறவிலேயே ஞானத்தோடு பிறந்தவர் இல்லையா. அப்போது கிளாஸில் வாத்தியார் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏதோ நோட்ஸ் எழுத சொல்கிறார், இவர் அதை விட்டுட்டு வேறு ஏதோ பண்ணிட்டு இருக்கார். உடனே அவர் கோவம் வந்துடுது கிளாஸ் வாத்தியாருக்கு. அவர் உடனே சத்யா பெஞ்ச் மேலே ஏறு நில்லு அப்படின்றார். அவர் பெஞ்ச் மேலே ஏற்றி நிற்க வச்சுடுறார். ஆனால் அந்த ஸ்கூலில் சுவாமியை பற்றி ரொம்ப மரியாதையாக பக்தியாக தெரிஞ்ச ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இருந்திருக்கார், வாத்தியாராக இருந்திருக்கார். அவருக்கு சுவாமி மேலே அன்பு உண்டு, சுவாமியை பற்றியும் அவருக்கு ஒரு மரியாதை உண்டு. இவர் வந்து ஸ்கூல் மேலே வாத்தியார் வந்து பெஞ்சில் ஏறி நில்லுன்னு சொல்லிட்டு கிளாஸ் முடிஞ்சோடனே அவர் எந்திருந்து போகலான்னு சொல்லிட்டு எந்திருக்க பார்க்குறாரு, முடியல, சேரில் ஒட்டின்ட்டார். அவர் என்ன பண்ணுறதுனே தெரில. அடுத்த கிளாஸ் இந்த மெஹபூப் சுபான்ங்கிற சொல்லிட்டு அவர் கிளாஸ் எடுக்க வரார். வரும்போது மெஹபூப் பான் பார்க்குறார், இவர் எந்திருக்க மாட்டேன்றார். என்னன்னு போய் கேட்கும்போது இவர் சொல்றார், என்னன்னு தெரியல, அப்படி ஒட்டின்றது அப்படின்றார். உடனே இப்படி பார்க்குறாரு, சத்யா அங்கே என்னன்னு இருக்கிறத பார்த்தோன்னே அவர் புரிஞ்சு போய்டுறது. நேராக சத்யாவை போய் உட்கார வச்சாதான் இவரால் எழுந்திருக்க முடியும்னு சொல்லிட்டு சத்யாவை போய் உட்காத்தி வைக்கிட்டோன்னே அவரால் எழுந்திருந்து போக முடியுது. இது மாதிரி லீலைகள் அந்த காலகட்டங்கள்லேயே பண்ணியிருக்கார். ஒரு குதிரை வண்டி ஓட்டுறவன், டொங்கான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவனுடைய குதிரை காணாமல் போயிடுது. அப்போ ஒருத்தர் வந்து பக்கத்தில் இருக்கிறவர் சொல்லியிருக்கார், இந்த ஸ்கூலில் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனை போய் கேளுங்க, அவன் கரெக்டாக சொல்லுவான் அப்படின்றார். சரி சுவாமிகிட்ட வந்து கேட்டால் ஷீரடி சாயி வந்து என்ன சொன்னாரோ அதே மாதிரி இந்த அங்கே போய் ஒரு மாந்தோப்பில் போய் தேடுங்க, உங்கள் குதிரை அங்கே இருக்குது அப்படின்றார்.
எப்படி வந்து சாந்த் பட்டேலுக்கு வந்து பாபா சொன்னாரோ அதே மாதிரி இவர் அங்கே போய் பார்த்தோன்னே குதிரை அங்கே மாஞ்சோலையில் மேய்ஞ்சிட்ருக்கு, அதை போய் பிடிச்சிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் உடனே இவர் ரொம்ப பிராபல்யம் ஆகிடுறார் அந்த குதிரை வண்டிக்காரங்கள்ட்டெல்லாம். குதிரை வண்டிக்காரங்கெல்லாம் சத்யா சத்யா நம்ம குதிரையில் நம்ம வண்டியில் உட்காந்துக்கோ, நம்ம வண்டியில் வந்து உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் அவர் பின்னாலேயே அலைவாங்க. ஏன்னா அவர் வந்து உட்காந்து ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சின்ன வயசுலேயே சுவாமிகள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஆனால் இது எல்லாமே யாருக்குமே புரியல. எல்லாரும் என்ன நினைக்கிறா, இவருக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிடுது, இல்லை இவருக்கு ஏதோ பிசாசு பிடிச்சிடுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. வீட்டிலேயே அவர் மேலே சந்தேகம் வருது. சுவாமி என்ன பண்ணுவார், யார் வந்தாலும் குழந்தை வயசுலேயே சாப்பாடெல்லாம் அவளுக்கு எடுத்து கொடுத்துருவார். அவங்க வீட்டில் நான்வெஜ் பண்ணினா அவர் சாப்பிட மாட்டார். பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்ணம் சுப்பம்மான அவங்க வீட்டில் போய் அவள் பிராமினவா அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுவார். சில சமயம் அவள் ரொம்ப கோச்சிக்குவா, கோச்சிண்டு அவருக்கு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டா. ஆனால் திரும்பி பார்த்தாக்க அவருடைய கையை மோந்து பார்த்தா அவ்வளோ பிரமாதமான வாசனைகள்லாம் வரும். சாப்பாடே போடலையே, அவனுக்கு எப்படி சாப்பாடு கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது ஒரு வயசானவர் வந்தார், அவர் எனக்கு சாதம் ஊட்டி விட்டார் அப்படின்னுவார். அந்த வாசனையை பார்த்தா தேவலோகத்தில் தான் அது மாதிரி பிரசாதங்கள் வாசனை இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி அவர் அந்த கர்ணம் சுப்பம்மாவத்தில் அவர் ஒரு யசோதை மாதிரி கிருஷ்ணனை எடுத்து வளர்த்த மாதிரி சத்யநாராயணன் எடுத்து அவள் வளர்த்துன்னு இருக்கா. அவளுக்கு அப்படி ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இப்படி வர வர சுவாமி என்ன பண்ணுறார், கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ரெவல்யூஷன்ஸ், வயசாக ஆக அவர் தன்னுடைய ரெவல்யூஷன்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது. அப்போ வந்து ஒரு நாள் திடீர்னு அவர் என்ன பண்ணுறார், காலை பிடிச்சிட்டு அம்மான்னு கதறிட்டு அப்படியே பின்னால் விழுந்துடுறார். பின்னால் விழுந்தால் என்னமோ மயக்கமாயிட்டாரேன்னு ஓடி வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் கழித்து தானே எழுந்திருக்கிறார். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கா, ஏதோ தேள் கடிச்சிட்டு போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. சுவாமியே தேள் கடிக்கிறதா? சுவாமி அந்த வயசுலேயே, சின்ன வயசுலேயே தன்னுடைய உடம்பை விட்டு போய் பக்தர்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்தில் போய் உதவிட்டு திரும்பி வந்து தன்னுடைய பாடியில் வந்திருக்கார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறார் சுவாமி. மயக்கம் போட்டு விழுந்தோன்னே எல்லாம் பதறி போய் திரும்ப வந்து என்ன திரும்ப இது மாதிரி ஆயிடுத்தேன்னு பார்த்தா உடனே சுவாமி சொல்கிறார், முத்தியாலம்மன் கோயிலில் போய் உடனே தேங்காய் உடச்சி கற்பூரம் காமிச்சிட்டு வாங்க, முத்தியாலம்மன் ரொம்ப கோபமாக இருக்கா அப்படின்றார். இப்போ உடனே என்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறது இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பயந்துன்னு இருக்கா. அதே மாதிரி போய் பார்த்து முத்தியாலம்மா கோயிலில் தேங்காய் உடைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா முத்தியாலம்மா கோயில் எங்கேயோ இருக்குது, இவர் இங்கேருந்து சொல்கிறார் அந்த தேங்காய் மூணாக உடஞ்சிருக்கு அப்படின்றார். அந்த மாதிரி அற்புதங்களை அவர் வெளிப்படுத்தினோடனே அவள் அப்பா கோவம் வந்துடுது. அவர் நேராக பெரம்பு எடுத்துன்னு வந்து நீ யார் சொல்லு முதல்ல அப்படின்றார். ஏன்னா அவர் பிசாசுன்னு நினச்சிட்டு நீ யாருங்கிற உண்மையை சொல்லுன்னு மிரட்டும் போது அவர் சொல்கிறார், நான் தான் சாய்பாபா அப்படின்றார். உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தூய்மையாக வைத்திருங்கள், நான் எப்பொழுதும் அங்கு வாசம் செய்வேன் அப்படின்றார். அதை கேட்டோன்னு அவர் பதறி போய், நீ தான் சாய்பாபாங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்றார். அப்போ பக்கத்தில் கூடையில் மல்லிகைப்பூ வச்சுருக்கா, அதை எடுத்து அப்படி தூக்கி வீசி எறிகிறார். வீசி எறிஞ்ச உடனே ரொம்ப அழகாக சாய்பாபான்னு தெலுங்கு மொழியில் தரையில் அப்படியே ஃபார்ம் ஆகுது அந்த மல்லிகையை வச்சு. அதை பார்த்தோன்னே அவர் பதறி போய் சுவாமியை நமஸ்காரம் பண்ணிக்கிறார். அப்புறம் அவருடைய மார்ச் 8ஆம் தேதி 1940, கிட்டத்தட்ட அவருடைய 14 வயசில் சுவாமி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார், இனிமே நான் வந்து உலகத்துக்கு பல நன்மைகள் செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீபாதரும் 16 வயசு வரைக்கும் தான் இருந்தார் அப்படின்னு சொன்னோம். 16 வயசு வரைக்கும் வீட்டில் இருந்துட்டு லோக சஞ்சாரம் போய் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணார்னு சொன்னோம். அதே மாதிரி சுவாமி என்ன பண்ணுறார், ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே தன்னுடைய புஸ்தக மூட்டையெல்லாம் விட்டு எறிஞ்சிட்டு, என்னுடைய மாயை என்னை விட்டு போயிடுது, இனிமே நான் இங்கே யாருக்கும் சொந்தம் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்களை நான் சம்ரக்ஷணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெக்ளேர் பண்ணுறார். உடனே அவெல்லாம் புரிஞ்சுட்டு அவள் அம்மாவும் அவருடைய அண்ணியும் சுவாமிக்கிட்ட வந்து ரொம்ப வினயத்தோடு, நீங்கள் உன் பக்தர்களுக்கெல்லாம் எல்லா அனுகிரகமும் பண்ணுங்கோ, ஆனால் இந்த இடத்த விட்டு போயிடாதீங்க, இந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த ஆட்சி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவரும் உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த கர்ணம் சுப்பம்மா வீட்டில் வந்து உட்காந்துன்றார். அந்த வீடு கொஞ்சம் நல்லா விசாலமாக இருக்குது. பக்தர்கள் நிறைய பேர் இவரை விஷயங்களை தெரிஞ்சுட்டு தரிசனம் பண்ண வர ஆரம்பிக்கிறார். அதனால் அந்த கர்ணம் சுப்பம்மா வீட்டில் சுவாமி தரிசனமும் அன்னதானமும் ரொம்ப விமர்சையாக நடக்கிறது. அந்த கர்ணம் சுப்பம்மா யசோதைன்னு சொன்னோம். அவள் யசோதையா ராதாகிருஷ்ண மாயா நமக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு உபச்சாரம், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணும்போது ஒரு நாள் பண்ணின உணவு வந்து பத்தாமல் போய்டுறது. கர்ணம் சுப்பம்மா வந்து சுவாமியோட காதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ எல்லாருமே இவரை வந்து சுவாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சிடறா. சத்யா சத்யான்னு கூப்பிட்டுருந்தாலும் சுவாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சிடறா அப்போலேருந்து. அப்போ சொன்ன உடனே சுவாமி என்ன பண்ணுறார், நேராக உள்ளே போய் 2 தேங்காயை எடுத்து அப்படி தட்டுறார். தட்டி அந்த தண்ணியை அந்த சாப்பாடு மேலாம் தெளித்த உடனே எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பிட்ற மாதிரி உணவு பெருகி அன்னம் வந்து பிரம்மமாக வந்துட்டுருக்கு. அவ்வளோ பேரும் சாப்பிட்டதுக்கப்புறமா மிச்சம் இருக்குது. இதே லீலைகள் தான் நம்ம ஷிரடி சாயியுடைய சச்சரிதத்துலேயும் பார்த்துருக்கோம். அது மாதிரி சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுறார். அதுக்கப்புறம் சுவாமியோட குடும்பம் வந்து ஹம்பியில் போய் விரூபாட்சேஸ்வரர் கோயிலில் போய் ஏதோ பூஜைகள் பண்ணுறதுக்காக போகிறா. போகும்போது இவர் நான் உள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே நிற்கிறார். அவள் உள்ளே போய் பூஜைகள் பண்ணும்போது பார்த்தா விரூபாட்சேஸ்வரருக்கு முன்னால் சுவாமி நின்றுருக்கார். இதை பார்த்தோன்னா ஆச்சரியப்பட்டு போய், அவன் தான் உள்ளே வரலையே, வெளியில தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஓடி போய் வெளில போய் பார்த்தா வெளில சுவாமி நின்று மேலே எங்கேயோ பார்த்துட்டு இருக்கார். அப்போது நான் தான் விரூபாட்சேஸ்வரருங்கிற மாதிரி சுவாமி தரிசனம் கொடுக்குறாரு. இது மாதிரி சுவாமி வந்து பக்தர்களுக்கே நிறைய இஷ்ட தெய்வ காட்சிகள்லாம் கொடுத்துருக்கார். ராமனா காட்சி கொடுத்துருக்கார், முருகனா காட்சி கொடுத்துருக்கார், கிருஷ்ணனா காட்சி கொடுத்துருக்கார், அம்பாளா காட்சி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி சுவாமி தன்னுடைய பல ரூபங்கள், ஏன்னா ஏகம் சத் பகுதா விஜயத்தை அப்படின்னு சொல்கிற மாதிரி பரபிரம்மம் ஒன்று தான், அதை பல ரூபங்கள் எடுக்கிற மாதிரி இந்த தத்தாவதாரமான நமது சத்யசாயி பகவான் பல ரூபங்களை காட்சி கொடுத்து பல தெய்வங்களாக காட்சி கொடுத்து பக்தர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகமும் பண்ணிட்டு இருந்திருக்கார். இப்படி தான் சுவாமியுடைய இளமை காலம் வந்து ரொம்ப அபரிமிதமாக பிரமாதமாக வந்துட்டுருக்கு. அந்த மாதிரியான சத்யசாயி பகவான் வந்து பால்ய லீலைகள் மட்டும் இல்லாமல் பல லீலைகள் புரிஞ்சு தான் தான் பரபிரம்மம் அப்படிங்கிறத டெக்ளேர் பண்ணி எல்லார் மேலேயும் அவ்வளோ வாத்சல்யத்தை காமிச்சு அப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த சத்யசாயி பகவானுடைய இந்த பிறந்த நாளை 99வது பிறந்த நாள் அவருக்கு. இதை வந்து நம்ம பகவானை பற்றி சிந்திக்கிறது நம்ம எல்லாருக்குமே அப்படி ஒரு பரம சந்தோஷம், பரம பாக்கியம். சத்யசாயி பகவானுடைய லீலைகள் அவ்வளோ விசேஷம். அதில் அடியனுக்கும் ஒரு பங்கு இருக்குது. எங்கேயோ எப்படியோ வேலையை பார்த்துட்டு இந்த மாயையில் உழன்றிருந்த என்ன சத்யசாயி பகவான் ஆட்கொண்டு சுந்தர் சாயியை மாற்றி தத்த பரம்பரையில் கொண்டு வந்து சேர்த்து குருதத்த பரம்பரையில் எல்லா ரூபங்களை பற்றியும் அனுசரித்து அவளெல்லாம் அனுபவித்து அவளை அனுகிரகத்தெல்லாம் வாங்கிட்டு உங்கள்கிட்ட அவளெல்லாம் பற்றி பேசுகிற அளவுக்கு சுவாமி நம்மளை தயார் பண்ணியிருக்கார் அப்படின்னாக்க இது பிரத்யக்ஷமாக சுவாமி நமக்கு கொடுத்த ஒரு பிரசாதம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சத்யசாயி பகவானை இந்த நன்னாளில் நம்ம எல்லோரும் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி அப்படின்னு சொல்லி சாயி பகவானுடைய நாமஸ்மரணை சொல்லுவோம். சத்தியம், தர்மம், பொறுமை, சாந்தி, பிரேமை, இது எல்லாமே நம்ம அவர் சொல்லிக் கொடுத்தது. Love is God, God is love. Serve all, love all அப்படின்லாம் சுவாமி நமக்கு ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கார். அதனால் நம்ம எல்லாருக்கிட்டையும் இறைவனை பார்ப்போம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நம்ம மற்றவங்கள்ட்டையும் பார்ப்போம். அதே மாதிரி வெறும் லிப்ஸ் சேவை பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச சேவையை எல்லாருக்கும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து சுவாமியுடைய பாடம். அந்த பாடத்தை நம்ம எல்லாருமே ஏற்றுண்டு நம்ம எல்லோருமே தெய்வ ஸ்வரூபங்களாக வாழ்ந்தோம்னாக்க சத்யசாயியோட பிரேமை வந்து கருணாமிர்தம் வந்து கருணாசாகரமாக வந்து நம்ம எல்லாரையுமே நினைத்து நம்ம எல்லாரையுமே ஆட்கொள்ளும் அப்படிங்கிறது பரமசத்தியம். ஓம் சாய்ராம். சமஸ்தலோகா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.